ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். ரகுராம் ஜானகியை வந்து சேர்த்து வைக்கிறதுக்காக மாயா வந்து இரு அவங்களோட இருபத்தஞ்சாவது வருட கல்யாண நாள் அன்றைக்குமா மாஸ்டர் பிளான் போடுறாங்க. செம்ம மாதம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஜானகி வந்து கவலையோடு இருக்காங்க. என்ன ஆச்சு பெரியம்மா, ஏன் வந்து கவலையோடு இருக்க? இல்லை, வருஷா வருஷம் இந்த நாள் வர்றப்ப வந்து நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன், அவர் ஒவ்வொரு கிஃப்டாக எனக்காக வாங்கி கொடுப்பாங்க அப்படிங்கிறப்ப என்ன புரியல பெரியம்மா அப்படின்னு கேட்குறாங்க மாயா. நாளைக்கு என்னோட கல்யாண நாள் அப்படின்னு சொல்கிறப்ப அப்படியா, அதுவும் இருபத்தஞ்சாவது வருடம் அப்படிங்கிறப்ப அவ்வளோதானே விடுங்க, ஃபங்க்ஷன் வந்து ரெண்டு பேருக்கும் வந்து தடபுடலாக வந்து நடத்திடுறது இந்த மாயாவோட பொறுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் நடக்க கொஞ்சம் வாய்ப்பே கிடையாது மாயா அப்படின்னு சொல்கிறாங்க. அது முடியுமா முடியாதான்னு நீங்கள் யோசிக்க வேணாம், நடத்தி வைக்க வேண்டியது இந்த மாயாவோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சிவராமனை வந்து கூப்பிட்டு பேசுகிறாங்க. இந்த மாதிரி வந்து ரெண்டு பேருக்கும் பெரியப்பாவும் பெரியம்மாவுக்கும் வந்து இருபத்தஞ்சாவது வருட கல்யாண நாள் இருக்குது, அதனால் நாளைக்கு வந்து ஜோசியர் நம்ம சொன்னால் கேட்க மாட்டாங்க, ஜோசியரை வர வச்சு இந்த மாதிரி வந்து ஒரு விழா வந்து வீட்டில் நடத்தினா தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து மணிக்கிட்டேயும் சிவராமன்கிட்டையும் முன்னாடியே பேசிடுறதுனால சூப்பர் மாயா, இது நல்ல யோசனை, அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்கு நல்ல சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்கிறப்ப சரி இதை தெரிஞ்ச மாதிரி காட்டிக்காதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அடுத்த நாள் காலையில் வந்து மாயாலேருந்து எல்லோரும் வந்து ஒன்றுமே தெரியாத மாதிரி வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. எங்கே ஆளையே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஜானகியை வந்து ரகுராமையும் காணுமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இந்த பக்கமாக ரெண்டு பேரும் வெவ்வேறு ரூம்லேருந்து வராங்க. வந்ததுக்கப்புறமா வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி சிவராமன் எதுக்காக வந்து ரமணி பாட்டி வந்து கேட்குறாங்க, ஜோசியரை வர வச்சுருக்கேன், வீட்டில் நிறைய பிரச்சனையாக இருக்கா, அதெல்லாம் சரியாக போகணும்ல, அதுக்காக தான் வந்து ஜோசியரை வந்து வர வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி முதல்ல வந்து எடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சோடி உருட்டி பார்க்குறாங்க. பார்த்ததுக்கப்புறம் ஆமாம், இப்போ ஒரு வந்து ஃபங்க்ஷன் ஒன்று வைக்கணும், வீட்டில் ஒரு விழா வச்சிங்கன்னா எல்லா பிரச்சனையும் சுமூகமாக வந்து சரியாக போயிடும் அப்படின்னு சொன்னோன்னே அதெல்லாம் ஒன்றும் வேண்டான்னு ரகுராம் வந்து சொன்னோன்னே இல்லை இல்லை கண்டிப்பாக ஃபங்க்ஷன் மா மாயா வந்து வச்சே ஆகணும் அப்படின்னு ரகுராம் முன்னாடி எதிர்த்து பேசினோன்னே இந்த பக்கம் பார்க்குறாங்க. ரகுராம் முறைச்சி ஃபங்க்ஷன் வந்து ரெண்டு பேரும் பெரியம்மா பெரியம்மாவுக்கு இருபத்தஞ்சாவது வருடம் வந்து கல்யாண நாள் நாளைக்கு, அதனால் அந்த ஃபங்க்ஷனே முதல்ல வச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, இதில் வந்து ஜானகிக்கும் விருப்பம் இருக்காது, எனக்கும் விருப்பம் இருக்காது, தயவு செஞ்சு இதை பற்றி எடுக்காதீங்க அப்படின்றப்ப ரமணி பாட்டி வந்து ஏன்டா இப்படிலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்க, ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமாக இருக்கணுங்கிறது தானே என்னோடய ஆசை, அது மட்டும் இல்லாமல் இப்படி ஃபங்க்ஷன் நடத்தினா தான் கலகலன்னு இருக்கும், பிரச்சனையெல்லாம் வந்து மறக்கக்கூடிய வந்து சூழ்நிலை அமையும் வீட்டில் அப்படிங்கிறப்ப பத்மா வந்து சத்தம் போடுறாங்க. எதுக்காக வந்து தே ஏற்கனவே வந்து இவங்களால வந்து ஊரில் உள்ள ஆயிரம் பேர் ஆயிரம் விதமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, இவங்க போயிட்டு வந்ததுனால உள்ளே போயிட்டு வந்ததுனால இப்போ என்னடான்னா ஜாமீனில் தானே வந்திருக்காங்க, இப்போ நீங்கள் மாட்டுக்கும் இப்படி ஃபங்க்ஷன்லாம் வச்சுக்கிட்டு இருந்தால் இதெல்லாம் நல்லாவா இருக்குது அப்படிங்கிறப்ப வாயை மூடு அப்படின்னு மணி வந்து சத்தம் போடுறாங்க பத்மாவை பார்த்துட்டு. நீ என்ன தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்க, அவங்க வந்து ஃபங்க்ஷன் வைக்கணும்னு நினைக்கிறாங்க, அதில் சிவராமனும் மாயாவும் முடிவு பண்ணுறாங்க, உனக்கு என்ன வந்துச்சு, நீ கொஞ்சம் அமைதியாரு அப்படின்னு சொல்கிறப்ப அவள் சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது, அதெல்லாம் எந்த தப்பும் கிடையாது, எனக்கு இதில் வந்து துளி கூட விருப்பம் கிடையாது, தயவு செஞ்சு இதை பற்றி யாரும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து கோவமாக கிளம்பி போயிடுறாங்க.
இந்த பக்கம் தனா வந்து ரொம்ப வருத்தத்தோடு இருக்காங்க. அம்மா நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, அப்பாவை வந்து எப்படியாவது சம்மதிக்க வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு, நான் போய் அப்பா கிட்ட வந்து பேசி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனா வந்து ரகுராம் கிட்ட பேசுகிறதுக்காக கிளம்பி போகிறதோட இந்த ப்ரோமோ வந்து சூப்பராக முடிச்சிருக்காங்க.